சரி, ஆண்டவர் என்ன சொல்லுகிறார்? முப்பத்தி இரண்டாம் சங்கீத எட்டாம் வசனத்தில், நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழிகளை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். அதாவது ஆண்டவர் போதிக்கிற ஒரு தேவன். இயேசு கிறிஸ்து குறித்து சொல்லும் போது அவர் நல்ல ஒரு போதகர், அதிகாரமுள்ளவராய் போதித்தார் என்பதாக கூட நம்ம வாசிக்கிறோம். ஒரு குட் டீச்சர் இயேசு கிறிஸ்து. அவர் ஜனங்களுக்கு அவசியமான தேவையான நல்ல காரியங்களை அழகாக போதித்து விளங்க பண்ணினார். அவர் போதித்த காரியத்தெல்லாம் பாருங்க. மக்கள் கவலையிலிருந்து விடுதலை பெறுவதற்கு ஆகாயத்து பறவைகளை கவனித்து பாருங்கள். அவைகள் விதைக்கிறதும் இல்லை, அறுக்கிறதும் இல்லை, சேர்த்து வைக்கிறதும் இல்லை. அவைகளை உங்களுடைய பரமபிதா பிழை போட்டுகிறார். ஆகவே கவலைப்படாதீர்கள் என்று அழகாக போதித்தார். காட்டு புஷ்பத்தை பாருங்க, அது நூற்கிறதும் இல்லை,